இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன நியூஸ் பார்க்க போகிறோம்? அணு ஆயுதங்களை வேகமாக அதிகரிக்கும் சீனா. சீனா வந்து தன்னோட அணு ஆயுதங்களை வேகமாக அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு தெரியல. அமெரிக்கா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன கான்செப்ட்னா, சீனா கிட்ட இரநூறு அணுகுண்டுகள் இருக்க இருப்பதாகவும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அது நானூறு ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ஒரு ரீசண்டாக ஒரு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் நினச்சோம் ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து நானூறு இருக்குன்னு, ஆனால் இப்பயே வந்து சீனாட்ட ஐநூறு இருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பதுல அது ஆயிரமா ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா அது, ஏன் இந்த நாடுகள்லாம் வந்து அணு ஆயுதத்தை அதிகரிக்கிறாங்க அப்படிங்கிற டவுட் நம்மளுக்கு வந்திருக்கும். என்ன கான்செப்ட்னா, ஜப்பான் மேல ஒரு அணு ஆயுதத்தை போட்டாங்க, ஒரு லட்சம் பேர் செத்து போனாங்க இல்லையா? இன்னொரு அணு ஆயுதம் போட்டாங்க, ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் திரும்பவும் செத்து போனாங்க இல்லையா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டுல ஒரு அணு ஆயுதம் போட்டோம்னா ஒரு லட்சம் பேர் தான் சாவாங்க, ஓகேவா? அந்த நிலம் மட்டும் தான் பாதிக்கப்படும். ஒரு லட்சம் பேர் அளவுள்ள நிலம் மட்டும் தான் பாதிக்கப்படும். இந்தியாவில நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் சாவடிக்கணும்னா ஆயிரத்தி நானூறு அணுகுண்டுகள் போடணும், ரைட்டா? குறைஞ்சதா ஆயிரம் அணுகுண்டாவது வேணும் ஒட்டுமொத்த இந்தியாவும் மூழ்கடிக்கிறதுக்கு, ஓகேவா? சுடுகாடு ஆக்குறதுக்கு, ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி என்னப்பா சொல்ற நீ, எனக்கு புரியல, கொஞ்சம் புரிய மாதிரி சொல்லுப்பா. ஏன் வந்து சீனா வந்து அணு ஆயுதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் மக்களை கொல்றதுக்காகவா, என்ன சொல்றீங்க, தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம இராணுவத்துல மொத்தம் இருபது லட்சம் வீரர்கள் இருக்காங்க. இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர் அழிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபது அணுகுண்டு போதும், ரைட்டா? எங்கெங்க இருக்காங்க, எந்தெந்த எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அழிக்கிறதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது இருந்தால் போதும். எதுக்காக ஆயிரம் லெவலுக்கு போறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அச்சுறுத்தலை இவங்க ஏற்படுத்துறாங்க. என்னன்னா, இப்ப அமெரிக்காவை வந்து சீனா அட்டாக் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக நிறைய நாடுகள் வரும். நேட்டோன்னு ஒரு நாடுகள் அமைப்பு இருக்கு. ஸோ அமெரிக்கா அந்த அமெரிக்கா தான் அமைப்பை உருவாக்குனுச்சு. அதுல இந்த நாடாவது இணைஞ்சது, அந்த நாடு உக்ரைன் இணைய பார்க்குது, ரஷ்யா வந்து அதுக்கு ஆபத்தானது அப்படின்னு ரஷ்யா உக்ரைன் போர் வரை நடந்துட்டு இருக்கு, ஓகேவா? இப்போ கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவை அட்டாக் பண்ணணும். இப்போ ஃபியூச்சர்ல வந்து சீனா வந்து அமெரிக்காவை அட்டாக் பண்ணணும் அப்படின்னா நேட்டோ நாடுகளையும் சமாளிக்கணும், நேட்டோ நாடுகளை பயமுறுத்தணும், ஓகேவா? நாங்கள் அமெரிக்காவை அட்டாக் பண்ணும்போது நீங்கள் தேவையில்லாமல் உள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னா உங்களையும் அடிப்போம் அப்படின்னு சீனா வந்து பயமுறுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும், என்கிட்ட ஆயிரம் அணுகுண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி மிரட்டணும், ஓகேவா? ஓகே, அமெரிக்கா இராணுவத்தில் ஒரு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம், ஓகேவா? அதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. மற்ற நாடெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னு இருக்க வச்சுப்போம். ரெண்டு கோடி இராணுவ வீரர்களை அழிக்கணும் அப்படின்னா எத்தனை அணு ஆயுதம் தேவைப்படும்?
ஒரு லட்சம் வந்து ஒன்று ஒரு ஒரு அணு ஆயுதம் ஒரு லட்சம் பேர் தான் சாவடிக்கும். ஓகேவா? ரெண்டு கோடி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இரநூறு லட்சம் மக்கள் இருக்காங்க. ஓகேவா? இரநூறு லட்சம் மக்களுக்கு இரநூறு அணுகுண்டு தேவைப்படும். ஓகேவா? ஓகே, அது மட்டும் இல்லைங்க, இவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, எந்த இடத்துல கேம்ப் போட்டிருக்காங்க, எந்த இடத்துல அதிக மக்கள் இருக்காங்க, அது இல்லாமல் அந்த நாட்டோட டெக்னாலஜியை அட்டாக் பண்ணணும், அந்த நாட்டோடைய பொலிட்டிக்கல் சிஸ்டம் அட்டாக் பண்ணணும், அந்த நாட்டோட எக்கனாமிக் சிஸ்டம் அட்டாக் பண்ணணும், அந்த நாட்டோட போர் புரியும் போது நிறைய சேதாரங்கள் ஏற்படும், சோசியல் த்ரெட்டு, டெக்னாலஜி த்ரெட்டெல்லாம் மேனேஜ் பண்ணணும். குறைஞ்சது ஒரு ஆயிரம் அணுகுண்டாவது தேவைப்படும். ஓகேவா? சரி, ஓகே, எதுக்குப்பா இப்போ சீனா வந்து அமெரிக்காவோ நேட்டோவோட சண்டை போடணும்னு கேட்குறீங்க அதானே? இப்போ அம்ம இப்போ சீனாவுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, வியட்நாமை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? வியட்நாம், சாரி வியட்நாம் இல்லை தைவான். ஓகே, தைவானை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? தைவானை பிடிக்கணும் அப்படின்னா தைவானுக்கு சப்போர்ட்டாக இந்தியா வரும், தைவானுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா வரும், அமெரிக்கா அடிச்சா நேட்டோ வரும். இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஓகேவா? அப்போ எங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் அணுகுண்டுக்கான போதிய அணு ஆயுதங்கள் இருக்குது, நாங்கள் வந்து உங்களை அட்டாக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற பயம் உறுத்துறதுக்காகவும், அதுக்கப்புறம் ஆயுதங்களில் வந்து சைனா விற்பனை பண்ணுறாங்களா, நிறைய நாடுகளுக்கு வந்து சைனாவை சப்போர்ட் பண்ணுற நாடுகளுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழீழம் வந்து சண்டை போடும்போது தமிழீழத்தில் போர் புரிஞ்சது சரிதான் அப்படின்னு ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவாக சைனா, கியூபா இவங்கெல்லாம் வந்து ஓட் பண்ணாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அமெரிக்காவோட எதிரி நாடுகளுக்கு சைனா வந்து ஆயுதங்களை விற்குது. அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எங்கள்கிட்ட அணு ஆயுதங்கள் நிறைய இருக்கு, நாங்கள் ஆயுத விற்பனைக்கு நீங்கள் தடை சொல்லக்கூடாது கூடாது. எங்கள்கிட்ட இப்போ எங்கள் இப்போ வந்து அமெரிக்கா வந்து சீனா கிட்ட ஆயிரம் அணு ஆயுதம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்துடும் அப்படின்னு அறிவிச்சிரு அறிவிச்சிருக்கு இல்லையா? உடனே கியூபா என்ன பண்ணும், சைனாட்ட நிறைய வெப்பன்ஸ் வாங்குறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படும். ஓகேவா? அவங்களோட பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். ஓகே, அறிவிக்கல அப்படின்னா இன்னும் அதிகமாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நாங்கள் கவ கவனிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அமெரிக்கா மிரட்டுறது இல்லையா? அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பிஸ்னஸ் டவுன் ஆகும். ஓகேவா? இது மாதிரியான ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி எக்கச்சக்கமாக இருக்கு. ஓகேவா? இது மாதிரியான பிரச்சனை இதுக்காக தான் இவ்வளோ ஒரு அணு ஆயுதங்களை அதிகரிக்கிற கான்செப்ட்லாம் போயிட்டுருக்கு. ஓகே, இதில் வந்து இவங்க மேக்சிமம் வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா டிஐஏ, ஓகேவா, டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, இதை வந்து அவங்க தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஓகே, அதை சொல்கிறாங்க, வீடியோட லென்த் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஓகே ஓகே லென்த்தாக போனால் பரவாயில்ல, நம்ம கான்செப்ட் சொல்லிடுவோம். ஓகேவா? இப்போ அது மட்டும் இல்லைங்க, இப்போ இவங்க ஃபர்தராக என்ன பண்ணுறாங்கன்னா அதோட அணு ஆயுதத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலியமாக டெக்னாலஜியை நாங்கள் நவீனத்துவமாக வச்சுருக்கோம் அப்படின்னு காட்டுறாங்க. இதில் என்னப்பா இருக்கு? அணு ஆயுதத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால டெக்னாலஜி எப்படி நவீனத்துவமாக வச்சுருக்காங்க காட்டுறோம்னு சொல்கிறீங்களா? என்னன்னா, சீனாவிலேருந்து ஒரு மிசில் புறப்பட்டு அமெரிக்காவை போய் அடிக்குது அப்படின்னா, மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவை போய் அடிக்குது அப்படின்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகும், ரொம்ப டெம்பரேச்சர் அந்த இதில் மாறி கிடக்கும். அதனால் அந்த டெம்பரேச்சர்லாம் மேனேஜ் பண்ணிட்டு அந்த மிசில் போகணும். ஓகேவா? இப்படி நிறைய கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இவ் இந்த கான்செப்டில் அந்த அணு ஆயுதம் வந்து அந்த மிசிலுக்குள்ளே சேஃபாக இருக்கணும். ஓகேவா? இப்படியான நிறைய டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் இருந்தால் தான் அந்த அணு ஆயுதம் சேஃபாக போய் அமெரிக்கா அடிக்கும். ஓகேவா? இது மாதிரியான தொழில்நுட்பத்துக்கு ஏற்ப வகையில் அணு ஆயுதத்தை உருவாக்கணும். அதில் குறைந்த சக்தி கொண்ட அணு ஆயுதத்தை உருவாக்கணும், அதிக சக்தி கொண்ட அணு ஆயுதத்தை உருவாக்கணும். இப்படி நிறைய விஷயம் இவங்க வந்து திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க சீனாக்காரங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நாங்கள் கணிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அமெரிக்கா அறிக்கை வந்து டிஐஏ டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி வந்து தெரிவிச்சிருக்கு. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நியூஸு. உங்களுக்கு இந்த நியூஸ் பிடிச்சிக்கணும்னு நான் நம்புகிறேன். Please subscribe my channel, like and share my channel. Okay, thank you very much.